வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் தமிழ் திறனறி தேர்வுக்கு இப்போ தயாராகிக்கிட்டு இருப்பீங்க. அந்த திறனறி தேர்விற்கு தேவையான பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் தான் இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்குறோம். இது தமிழ் திறனறி தேர்வுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, அதுக்கப்புறம் ஆசிரியர் தகுதி தேர்வு, அரசு பணித்துறை தேர்வு, இப்படி எல்லாத்துக்குமே டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட்டு, டிஆர்பி எல்லாத்துக்குமே எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வுன்னு நடத்துகிறாங்க. அந்த தேர்வில் பத்தாம் வகுப்பு நிலை வரை தான் வினாக்கள் இடம்பெறும். அதில் இப்போ நீங்கள் வந்து இந்த காணொலிகள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பத்தாம் வகுப்பு பகுதிகளிலிருந்து கேட்கப்படக்கூடிய வினாவிற்கு நீங்கள் விடையளிக்க ஏதுவாக இருக்கும். அதனால் அதை இதையும் பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் வந்து இதை அப்படியே குறிப்பெடு எடுத்து மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகிறவங்க யாராக இருந்தாலும் குறிப்பெடுத்து படிப்பது நல்லது. முதன்முறையாக அந்த சேனல் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். முதல் பகுதி பாருங்கள், விருந்து போற்றுதும் அப்படிங்கிறது. இந்த பாட பாடத்தோட தலைப்பு என்ன அப்படின்னா கூட்டாஞ்சோறு. கூட்டாஞ்சோறு இது நம்முடைய பண்பாடு, இயல் மூன்று. அப்புறமா இதில் வந்து ஒரு ஓவியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஓவியம் உணவு ஆக்கலும் அழித்தலும் பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம். எங்கே இருக்குது அப்படின்னா சிதம்பரம். அப்போ விருந்து போற்றுவதும் குறித்து பதினேழாம் நூற்றாண்டின் சுவர் ஓவியம் இருக்கும் இடம் அப்படின்னு ஒரு வினா கேட்டால் சிதம்பரம் அப்படிங்கிறது நம்முடைய விடையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த பாடத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்கிறது, அதனுடைய ஆசிரியர்கள் யார் அப்படிங்கிறத பற்றின செய்திகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. தலைப்புகள் மட்டும் உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம், திருக்குறள், இந்த பகுதிகளெல்லாம் இதில் இருக்கிறது. முதல் பகுதியாக இருக்கிறது விருந்து போற்றுதும் அப்படிங்கிறது தான். இதில் நமக்கு ஆசிரியரை குறித்த தலைப்புகள் பெரும்பாலும் இல்லை. சிறு வயதில் மகனுடனோ மகளுடனோ வரும் நண்பர்களுக்கும் சேர்த்து அம்மா தரும் சிற்றுண்டியில் தொடங்குகிறது தமிழரின் விருந்து போற்றுதல் அப்படிங்கிற பண்பு. தமிழர் மரபில் உணவோடு உயிர் உணர்வையும் குழைத்து செய்த சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விருந்தாகிறது. பாருங்க, உணவோடு எதை சேர்த்து உணர்வை அப்படிங்கிறத சேர்த்துங்க. இதுதான் சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்துதல் அப்படிங்கிற விருந்தாக மாறுகிறது. விருந்தோம்பல் பற்றி தமிழ் இலக்கியங்கள் நிறையவே சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தோன்னா மோ இதன் மூலம் விருந்தோம்பல் வந்து தமிழருடைய தனித்த பண்பாக இருப்பது உணர்த்தப்படுகிறது. இந்த வாக்கியங்களை கொடுத்து இந்த வாக்கியங்களை வார்த்தைகளை மாற்றி கொடுத்துட்டு அதை வந்து நிரல்படுத்துக அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதை ஒழுங்குபடுத்தி சரியான தொடராக உருவாக்குக அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அந்த வாக்கியங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. இந்த ஓவியமும் அதே தான், சிதம்பரத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய பதினேழாம் நூற்றாண்டு ஓவியம். நம் வீட்டிற்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவது தான் விருந்தோம்பல்.
விருந்தினர் என்றால் உறவினர் அப்படின்னு இக் நம்ம இப்போ இந்த காலத்தில் விருந்தினர்னா உறவினர்னு சொல்லிகிட்டு இருக்கோம். உறவினருங்கிறது வேறு, விருந்தினர் அப்படிங்கிறது வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கு விருந்தினர் என்ற பெயர் உண்டு. அதனால் விருந்தே புதுமை அப்படின்னு திரு தொல்காப்பியர் கூறுகின்றார். இது முக்கியமான செய்தி. அப்போ விருந்தினர் என்பவர்கள், அப்போ முன்பின் அறியாத புதியவர்கள் யார்னா விருந்தினர். விருந்தே புதுமை என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்ததாக அற உணர்வும் தமிழர் மரபும். திருவள்ளுவர் இல்லறவியலில் எதில் சொல்லியிருக்கார் பார்த்துக்கோங்க. இல்லறவியல் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே வச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லறம் அப்படிங்கிறது எதுக்கு தானா விருந்தோம்பல் செய்கிறதுக்காகத்தான் அப்படின்னு. அப்போ இல்லறம் புரிவது டேஸ் செய்யும் பொருட்டே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னது யார் அப்படின்னா திருவள்ளுவர். அதுக்கப்புறம் முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதே மோப்ப குலையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கப்படுகிறது. முகம் வாடாமல் அவங்க கிட்ட அவ வீட்டுக்கு வர்றவங்கள அவ்வளோ நம்ம வந்து இன்முகத்தோடு வரவேற்க வேண்டும். அதான் மோப்ப குலையும் அனிச்சம். அனிச்ச மலர் நுகர்ந்து பார்த்த உடனே வாடிவிடுமா. அது மாதிரி நம்முடைய முகம் மாறுவதை வைத்து விருந்தினருடைய முகம் மாறிவிடும் அப்படின்னு திருக்குறளில் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இது விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருக்கிறது. இல்லற கடமை எது அப்படின்னு சில பண்புகளை கொடுத்து கேட்டுடலாம். அப்படி கேட்டால் விருந்தினரை போற்றுதல். அப்புறம் கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவளை பிரிந்ததை விட விருந்தினரை வரவேற்க முடியாத வரவே விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி தான் வருந்துவதாக இளங்கோவடிகள் சொல்கிறாரு. எதுலன்னா சிலப்பதிகாரம். ஆமாம், அதில் அந்த வரி வரும், அறவோர் கழித்தலும் அந்தணர் கோம்பலும் துறவோர் புறத்தலும் அப்படின்னு அந்த வரி, இதெல்லாம் செய்ய முடியாத பாவியாக நான் மாறிவிட்டேனே அப்படின்னு சொல்லி வருந்துவதாக அந்த வரியை இளங்கோவடிகள் வந்து குறிப்பிட்டிருப்பார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுகின்றார். இது ஒரு வினாதான் நமக்கு. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் இது விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டவர் யாருன்னு கேள்வி வரலாம். இல்லை, கம்பர் கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் டேஸ் செய்வதாக குறிப்பிடுகிறார்னு விருந்தும் ஈகையும் கொடுத்த கேட்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி அப்படிங்கிற நூலில் வந்து ஜெயம் கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முக மலர்ச்சியை ஓமையாக்கியுள்ளார். ஓமைப்படுத்துவதற்கே விருந்தினரை வரவேற்கும் போது அந்த முகம் எப்படி மலர்ந்திருக்கிறதோ அதை வந்து பாடியிருக்கிறார். இப்போ இதில் நமக்கு ரெண்டு விதமான வினாக்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னா கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார்? அப்போ ஜெயங்கொண்டார் அப்படின்னு கொண்டு வந்துக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா விருந்தினரை உண உணவிடுவோரின் முக மலர்ச்சியை ஓமையாக்கி பாடியவர் யார் அல்லது ஓமையாக்கி கூறும் நூல் எது? பாடியவர் யாருன்னு கேட்டால் ஜெயங்கொண்டார்னு கொண்டு வரணும். பாடிய நூல் எதுன்னு கேட்டால் கலிங்கத்து பரணி அப்படிங்கிறத கொண்டு வரணும். அடுத்ததான் தனித்து உண்ணார், அதாவது தனியாக எதுவாக இருந்தாலும் எனக்கு மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சி உண்ணாதவர்கள் தான் தமிழர்கள்.
தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. ப இதை குறிப்பாக வச்சுக்கணும். டேஸ் என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை, தனித்து உண்ணாமை. அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கு கொடுப்பர் நல் நல்லோர். அடுத்து அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது. அதான் உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும், இந்திர தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அமிழ்தமே நமக்கு கிடைத்தாலும் இனிது என தமியர் உண்டலும். இனிது இது ரொம்ப நல்லா இருக்குது, நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றவங்க தமிழர்கள் கிடையாது. இது வந்து எந்த பாடலில் இடம்பெற்றிருக்குன்னா புறநானூறு. இந்த பாடலோட எண்ணிக்கை வரை பார்த்துக்கோங்க, ஏன்னா போட்டிகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. கடந்த ஆண்டுகளெல்லாம் தமிழ் திறனறி தேர்வில் நூறு மதிப்பெண்கள், தொண்ணூத்தெட்டு மதிப்பெண், இதுதான் முதல் மதிப்பெண்ணாக இருந்தது. அதே மாதிரி ஒரே மதிப்பெண்லாம் பல மாணவர்கள் இருந்தாங்க. அரசு பள்ளியை சார்ந்த மாணவர்கள் எழுநூற்றி ஐம்பது பேர். அதே மாதிரி சிபிஎஸ்சி, மெட்ரிக், எய்டடு இந்த மாதிரியான பள்ளிகள்ல இருந்து எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள். அப்போ எந்த அளவுக்கு போட்டி நிறைந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொரு வரியையும் நாம் தெளிவாக படிப்பது. இப்போ உங்களுக்கு வந்து பாடப்பகுதி ரொம்பவே குறைவாக இருக்கிறது, தெளிவாக படிப்பது சிறப்பாக இருக்கும். அடுத்து இதை வந்து பாடினது யாருன்னா, பாடப்பட்ட நூல் வந்து புறநானூறு. பாடிய பாடியவர் அதில் உள்ள அந்த பாடலை பாடியவர் யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அப்படிங்கிறவர் தான். சரி, அடுத்து பார்த்தா விருந்தினரை வரவேற்கக்கூடிய முறையை குறித்து பொருணராற்றுப்படை வழி அனுப்பக்கூடிய முறை. ஏழடி நடந்து சென்று வழி அனுப்பினர். பண்டை தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்லும்போது, வீட்டுக்கு வந்தவங்க திரும்பி போகும்போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினாங்க. மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கிற நான்கு குதிரைகளையும் பூட்டப்பட்ட தேர் வரை, தேர் எங்கே இருக்கோ அது பக்கமாக போய் ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்கிறார். அதுதான் பாடல் வரி என்னென்னா, காலின் ஏழடி பின் சென்று. இந்த வரி எங்கே இடம்பெறுதுன்னா பொருணராற்றுப்படை நூற்றி அறுபத்தி ஆறாவது வரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல அல்லில் ஆயினும், அல்லில் ஆயினும் விருந்தோம்பல் அப்படிங்கிறது ஒரு சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. விருந்தோம்பல். நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல் இயல்பு தமிழர்களிடம் இருந்தது. எப்போ விருந்தினர் வந்தாலும் நடு இரவில். அது அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் அப்படிங்கிற வரி எதில் இடம்பெற்றிருக்குன்னா நற்றிணை, நற்றிணை நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. இன்மையிலும் விருந்தோம்பல். இன்மைனா நம்மகிட்ட இல்லை, வறுமையான நிலையிலும் விருந்தோம்பல். வறிய நிலையில் எவ்வழியிலேனும் முயன்று விருந்தளிக்க மகிழ் விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். இப்போ இப்போவும் அந்த இது இருக்குது. எப்போ ஏ ஆனால் புது புதிதாக வந்தவர்களுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. நம்முடைய சொந்த பந்தம் உறவுகள் அப்படின்னு வர்றவங்களுக்கு மட்டும் நம்ம ஊர்களில் திருவிழா இந்த மாதிரியான விசேஷங்கள் வரும் பொழுது கடன் வாங்கினாலும் அவங்களுக்கு விருந்து வைக்கக்கூடிய முறை என்ன செய்யுது இப்போ இருக்கிறது. ஆனால் இவங்க வந்து புதிதாக தனக்கு முன்பின் தெரியாதவர்கள் வந்தால் கூட அவர்களை மகிழ்வோடு வரவேற்று அவங்களுக்கு என்ன வேணாலும் கொடுத்தாங்க.
தானியம் இல்லாத நிலையில், வீட்டில் பிறர் உணவளிக்க தானியம் எதுவுமே இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலிலிற்று குத்தி எடுத்து விருந்தினருக்கு விது விருந்தளித்தாள் தலைவி அப்படின்னு புறநானூறு கூறுகிறது. விருந்து தானியம் இல்லாத நேரத்தில் என்ன எதை அப்படின்னு கேட்கலாம். விதைக்காக வைத்திருந்த எதை, திணையை அப்படின்னு புறநானூறு. முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான். பணயம்னா கொண்டு போய் அடகு வைக்கிறது. மறுநாளும் விருந்தினர் வந்ததால் தன் கருங்கோட்டு சீரியாழை, இசையமைக்கக்கூடிய இசைக்கருவி, அதை கொண்டு போய் என்ன செய்யற அடகு வைத்து அவர்களுக்கு விருந்தளிப்பதாக புறநானூறு முந்நூற்றி பதினாறு. இதில் வந்து நமக்கு ஆசிரியர் பேரோ எதுவுமே இல்லை. வேறுபாடு காட்டணும் அப்படின்னா பாடல் வரிகளை வைத்து தான் காட்டணும். இது முந்நூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல், இது முந்நூற்றி பதினாறாவது பாடல். பதினாறாவது பாடலில் வாழையும் கருங்கோட்டு யாழ். அப்போ முதல் நாள் எதை பணையம் பணயம் வைத்தான்? விருந்தினருக்கு விருந்தளிப்பதற்கு முதல் நாள் எதை பணயம் வைத்தான்? இப்போ இரும்பு வாள். இரண்டாம் நாள் எதை பயன்ப பணயம் வைத்தான்? கருங்கோட்டு சீரியாழ். நிலத்திற்கேற்ற விருந்து, அதாவது ஒவ்வொரு நிலம், ஐவகை நிலங்கள் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைனா ஐந்து வகை நிலங்கள் இருக்குது. அந்த ஐந்து வகை நிலத்திற்கும் ஏற்ப அங்கே விருந்து முறைகள் நடைபெறுகிறது. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் அப்படிங்கிறது சிறுபாணாற்றுப்படை. அப்போது நெய்தல் நிலத்தவர் எந்த மீனை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம நமக்கு தெரிஞ்ச மீனை அங்கே வந்து என்ன செய்யக்கூடாது, எழுத முடியாது. குழல் மீன் கறியும் உணவும் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இந்த செய்தி எதில் இடம்பெற்றிருக்குன்னா சிறுபாணாற்றுப்படை. இந்த பொருணராற்றுப்படை காலின் ஏழடி பின் சென்று அப்படின்னு சொல்லி ஒரு இது பார்த்தோம். அந்த பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை இதெல்லாம் பத்து பாட்டு நூல்கள். புறநானூறு, அகநானூறு, நற்றிணை இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் எட்டு தொகை நூல்கள். இந்த வேறுபாடு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவு மூடுவதற்கு முன்னாடி, அதாவது நுழைவாயில் அதை வந்து இப்போ மூடுறதுக்கு முன்னாடி உணவு உண்ண வேண்டியவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும் வழக்கம் என்ன செய்து இருக்கிறது. அடுத்ததாக இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடி. இது வந்து அம்சப்பிரியா எழுதின புதுக்கவிதை. இலையை மடிப்பதற்கு முந்திய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. அதாவது இலையை மடிக்கும் போது கடைசி வரைக்கும் கேட்டு கேட்டு இந்த ஒரு இட்லி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற அந்த பண்புல தான் உறவுகளினுடைய இது வந்து என்ன செய்யுது, பிரியங்களுடைய நீள் சரடு நீள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ. இந்த வரி எதில் இருக்குன்னா, அதாவது பலர் புகக்கூடிய வகையில் பெரிய வாயிலாக இருக்குது, அதை அடைக்கிறதுக்கு முந்தி யாராவது உணவு உண்ண இருக்கிறீங்க அப்படின்னா கடவுணர் உணவு தேவைப்படுபவர் யாரேனும் இருப்பின் வரு வருவீர் உளீரோ அப்படின்னு சொல்லி கேட்குறது. எந்த பா இதுலனா நூல்லனா குறுந்தொகையில் குறுந்தொகையில் நூற்றி பதினெட்டு அந்த அடி வந்து என்ன செய்யுது, இந்த வரியை இந்த செய்தியை புலப்படுத்துகிறது.
அடுத்து உற்றாரோடு நின்ற விருந்து. சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியவராயினும் விருந்தினர்களை போற்றினர். யார்? அரசராக இருந்தாலும் வறியவராயினும். கால மாற்றத்தில் புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்குள் அழைத்து உணவிடுவது குறைந்து, வேற யாரையோ ஒருத்தவங்கள புதுசாக இருக்கிறவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சி உணவு கொடுக்கறது குறைஞ்சு போச்சு. அடுத்து விருந்தளிப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலத்தில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக, அதாவது நடைபாதையாக அவங்க போவாங்க, அந்த போக்குவரத்தில் போகிறதுக்காக இந்த சத்திரங்கள் நிறைய என்ன செய்யப்பட்டது, கட்டப்பட்டது. அப்போ சத்திரங்கள் மிகுதியாக கட்டப்பட்டது யாருடைய காலங்களில் அப்படின்னு பார்த்தோன்னா நாயக்கர் மராட்டியர் காலத்தில். இந்த காலங்களில் சத்திரங்கள் அதிகமாக கட்டப்படுகிறது. அடுத்த செய்தி, புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டும் விருந்தினர்களாக, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தவிர பழக்கமானவர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களை நம்ம பார்த்தோம், நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்கள வரவேற்கிறது, ஓரளவு தெரிஞ்சவங்களை மட்டும் வருது. படிப்படியாக உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோரையே விருந்தினர்களாக போற்றும் நிலைக்கு அது வந்து என்ன செஞ்சுட்டு மாறிவிட்டது. விருந்தோம்பல் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களையும் அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. இப்படிலாம் பண்ண முடியலை அப்படிங்கிறதுனால தான் இப்போதைக்கு நம்மளுடைய ஊர்களில் பார்த்திங்கன்னா அந்த ஆலயங்களில் அந்த திருவிழா சமயங்களில் அன்னதானம், அன்னைக்கு விருந்து, இரவு விருந்து உணவு என்ன செய்கிறாங்க, ஆலயங்களிலே கொடுக்கக்கூடிய ஒரு மரபு இப்போ வந்துவிட்டது. திருமணத்தை உறுதி செய்தல், அடுத்து திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமனை புகுவிழா போன்றவற்றை இல்ல விழாக்களாகவே கொண்டாடினர். அப்போது மிகுதியான விருந்தினர்களெல்லாம் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு விருந்தெல்லாம் கொடுத்து மகிழ்கிறாங்க. காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண திரு திருமண கூடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டது. முதல்ல திருமணம் வீட்டுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தது, இப்போது திருமண மண்டபங்கள் அந்த திருமண கூடங்களுக்கு போயிட்டு இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் அமர வைப்பது வரைக்கும் எதில் போயிட்டு உபசரித்து வழி அனுப்புவது வரை திருமண ஏற்பாட்டாளர்களே, மேரேஜுக்குன்னு அவங்க ஒரு மேரேஜ் அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்கிறவங்க மேனேஜ்மெண்ட் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க, அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. இவங்க வந்து இப்போது அதிகமாக வந்து என்னது நமக்கு அந்த ஃபோட்டோ எடுக்கிறது இந்த விஷயங்கள்லே கழிந்து விடுகிறது. பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் வந்து என்ன செய்து ஒரு முக்கிய பண்பாக செழித்திருந்தது. அந்த உயரிய தமிழ் பண்பாடு தான் இன்றைய தமிழர்களால் பின்பற்றப்படுகிறது. காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம். இப்போ காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பு எதுனா விருந்தோம்பல். அதை நம்மளும் போற்றி பெருமிதம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தி. அடுத்து பாருங்கள், தெ தெரிந்து கொள்வோம். இப்போ நமக்கு வாழை இலை திருமண வீடுகள் எந்த ஒரு விலைக்கு போனாலும் வாழை இலை போடுறது ஒரு பாரம்பரிய பழக்கமாக இருக்கிறது. வாழை இலையில் விருந்து. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு.
தலை வாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபாகவே கருதப்படுகிறது. இப்போ இதில் தலை தலை வாழை இலையில் நம் மக்கள் வாழை இலையின் மருத்துவ பயன்களை அன்றே அறிந்திருக்கிறார்கள். வாழை இலையில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது, அதை முன்பே தெரிந்திருக்கிறார்கள். அடுத்து தமிழர்கள் உணவு பரிமாறும் முறைக்கு நன் முறையை வந்து நன்கு அறிந்திருக்கிறாங்க. அதாவது உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் இருக்க வேண்டும். அந்த இலையோட முடிவு அந்த இதுலேருந்து வெட்டியிருப்பாங்க இல்லையா, வெட்டின பகுதி வந்து அதுதான் விரிந்த பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அந்த விரிந்த பகுதி வலப்பக்கம் இருக்க வேண்டும், இது வந்து இடது பக்கமாக இருக்க வேண்டும். இதை வந்து குறிப்பாக நம்ம என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். வலப்பக்கம் போட வேண்டியது, இடப்பக்கமாக இருக்க வேண்டிய பகுதி எது, குறுகலான பகுதி டேஸில் இட வேண்டும். வாழை இலையின் குறுகலான பகுதி அப்படின்னா இடப்பக்கம், விரிந்த பகுதி எந்த பக்கத்தில் இட வேண்டும் அப்படின்னா வலப்பக்கம். வலது கையால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள் நாம். இலையில் இடது ஓரத்தில் உப்பு ஊறுகாய் எங்கேருந்து பரிமாறணும், பரிமாறதுக்கு எல்லாம் இப்போ நமக்கு முறைகளே தெரியறதில்ல. வாழை இலை எப்படி போட்டு சாப்பிடணும்னு தெரியறதில்ல, எங்கேருந்து எப்படி பரிமாறணுங்கிறதும் தெரியறதில்ல. அதனால தான் இங்கே கொடுத்துருக்காங்க, இடது இலையின் இடது ஓரத்தில் உப்பு ஊறுகாய் இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் வலது ஓரத்திலிருந்து காய்கறி கீரை கூட்டு முதலான அளவில் பெரிய உணவு வகைகளையும் நடுவில் சோறு வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுவார்கள். உண்பவர்கள் மனமறிந்து அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளை பரிவுடன் பரிமாறுவார்கள். இது நம்முடைய முறையாக என்ன செய்கிறது இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா, அலைகடல் தாண்டி மலைபல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழ் இனத்தின் ஒரு பதிவு. அமெரிக்காவில் மின்னசோட்டா ப தமிழ்ச்சங்கம். அப்போ அமெரிக்காவில் உள்ள தமிழ்ச்சங்கம் எது? மின்னசோட்டா. அங்கே வந்து ஆண்டுதோறும் என்னது கொண்டாடி மகிழ்கிறாங்களாம் பாருங்க, வாழை இலை விருந்து விழா. இப்போ நம்ம இடங்கள்லேயே இந்த வாழை இலை அப்படிங்கிறது ஒரு சில இடங்களில் மாறி போகிற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் ஆனால் திருமண க வீடுகளில் அந்த இது இருக்குது. ப மற்றபடியான சிறு சிறு நிகழ்ச்சிகளில் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த பிளேட்டு அந்த வாழை இலையிலுமே வந்து இப்போது இந்த பேப்பரில் வரக்கூடிய இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது அதுவும் பயன்படுத்துகிற அதனுடைய நிறத்தை வைத்து மட்டும் அதை இலை என்று ஏற்றுக்கொள்ள நம்ம முடியாது. அதில் இருக்க மருத்துவ குணத்திற்காகத்தான் சூடான உணவை இலையிலிட்டு பரிமாறும் பொழுது அது வந்து அதற்குரிய பண்பு வேறு அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அதை நிறைய விஷயங்களை நம்ம மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். சரி, வாழை இலை விருந்து அப்படிங்கிறத ஆண்டுதோறும் அமெரிக்காவில் மின்னசோட்டா அப்படிங்கிற தமிழ்ச்சங்கம் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதில் தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றார்கள். இங்கே நம்ம அந்த முறையை பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, நம்மளுடைய பண்புகளையும் பாரம்பரியத்தையும் அந்நியர்கள் அயல்நாட்டு தேசத்தினர் வந்து என்ன செய்கிறாங்க, ரொம்ப அருமையாகவே பயன்படுத்துகிறார்கள். முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். என்னதெல்லாம் பார்த்துக்கோங்க. த முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் இதெல்லாம்.
அதுக்கப்புறம் த அங்கு வாழும் தமிழர்கள் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்ச்சிகளையும் அங்கே நடத்துகிறாங்க. இது வந்து அமெரிக்காவில் நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த பாடல் வரியை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் நமக்கு வந்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, விருந்தும் ஈகையும் செய்வாங்க அப்படிங்கிற வரிக்கான பாடல் வரி இங்கு கம்பராமாயணத்தில் இடம்பெற்ற பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு கம்பர் கூறிய அந்த வரி இங்கே குறி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை கொடுத்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். அடுத்து கலிங்கத்து பரணியில பார்த்தோம், விருந்தினரை ஏற்று உபசரிக்கக்கூடிய அந்த முகமலர்ச்சியை குறித்து ஓமையாக பாடியிருக்கிறார் அப்படின்னு அந்த வரியும் இங்கே கொடுத்துருக்காங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போலே அப்படிங்கிற இந்த பாடல் வரி. இப்போ விருந்தினரும் வறியவரும்னு வந்தாச்சுன்னா கலிங்கத்து பரணி அப்படின்னு பாடல் வரியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். சரி, அடுத்த பகுதி காசி காண்டம் இருக்கிறது. அதை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.